Hi all, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டான ஹெல்த்தியான நண்டு குழம்பு எப்படி செய்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, வீட்டில் எவ்வளோ சாப்பாடு இருந்தாலும் பத்தவே பத்தாது. இதுக்கு முதல்ல நான் கடாயில் 3 சின்ன குழிக்கரண்டி அளவு வந்து எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் அரை டீஸ்பூன் வந்து சோம்பும், அது பொரிஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் வந்து வெந்தயமும் சேர்த்துக்கிட்டேன். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, இது கூட வந்து நீங்கள் கொஞ்சமாக புதினா தலையும் கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்துக்கோங்க. இதோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ நான் 2 பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த எண்ணெயிலே வந்து இந்த வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. நல்லா சுருள சுருள ஓரளவுக்கு வந்து கலர் அந்த பொன்னிறமாக லைட்டாக வந்ததுக்கு அப்புறமா 2 பெரிய தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. கலந்து விட்ட உடனே வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இதை நான் வீட்டிலேயே ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இதையும் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இது வேகிற அளவுக்கு மட்டும் நான் வந்து கல் உப்பு வந்து ஃபஸ்ட்டே கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டேன். தக்காளி வெங்காயத்துக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் நான் உப்பு சேர்த்துட்டேன். இப்போ இதை எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து வதக்குங்க. ஓரளவுக்கு வந்து நல்லா ஒரு டீப் ஃப்ரை பண்ணுற மாதிரி வதக்கிடுங்க. அப்போ தான் வந்து அந்த குழம்போட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு குழம்போட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ நான் நம்ம இந்த அளவுக்கு பார்க்குற அளவுக்கு நீங்கள் வந்து வதக்கி வச்சுக்கோங்க. இதோட நான் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூளும் 3 ஸ்பூன் வந்து தனியாத்தூளும் வந்து சேர்த்துக்கிட்டேன். இதை நம்ம வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டதான். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் வந்து கிரேவி டைப்பில் வைக்கிறீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். குழம்புக்குன்னா இதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை மட்டும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்து நான் குழம்புக்கு செய்கிறதுனால தண்ணி வந்து கொஞ்சம் இதை விட எக்ஸ்ட்ராவே சேர்த்து நான் வச்சுட்டேன். இப்போ வந்து நல்லா குழம்பு வந்து கொதித்து அந்த பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கு அப்புறமா நம்ம வந்து நண்டை சேர்த்துக்கலாம். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டை வந்து நான் ஒன்றுன்னா வந்து எடுத்து போட்டுட்டேன். இது மீன் மாதிரி அந்தளவுக்கு வந்து உடையாது. அதனால் சும்மா நார்மலாக தண்ணி வடிச்சிட்டாவே நம்ம நண்டை அதில் எடுத்து போட்டலாம். இப்போ வந்து நம்ம குழம்ப வந்து இந்த நண்டில் எல்லா இடத்துலையுமே வந்து படுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் வந்து நண்டில் வந்து சேரும். இந்த மாதிரி நான் வந்து ஈவனாக வந்து பெரட்டி விட்டுட்டேன். பெரட்டி விட்டுட்டு ஒரு தடவை நீங்கள் வந்து கொதிக்க விட்டிங்கனாவே போதும். நீங்கள் தட்டு போட்டு மூடிட்டிங்கன்னா ஒரு டைம் கொதிச்சிச்சின்னா போதும். இது கொதிக்கிற டைமில் நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நான் ஒரு கைப்பிடி அளவு வந்து தேங்காய், ஒரு 5 முந்திரி பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு வந்து வேர்க்கடலை, காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம், மிளகும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு வந்து உடச்சக்கடலை அதுவும் சேர்த்துட்டேன். இதோட ஸ்டார் அனீஸு, பட்டை 2, ஒரு அரை டீஸ்பூன் வந்து சீரகம் எல்லாத்தையும் சேர்த்து வந்து நான் வந்து பேஸ்ட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு கொதிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட வேண்டியதான். ஒரு கிளறு மட்டும் கிளறிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை போடலாம். தேங்காய் சேர்த்து இருக்கும்போது நம்ம வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அதனால் முன்னாடியே நம்ம நண்டு வந்து ஃபுல்லாக வெந்ததுக்கப்புறமே நம்ம தேங்காய் பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ வந்து போட்டாச்சு. இதை வந்து ஒரு கொதி மட்டும் கொதிச்சிச்சுன்னா போதும், குழம்பு ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து ஜிங்க் நிறையா இருக்குது. டயபிட்டிஸ் பேஷண்ட் வந்து இது அவங்களுடைய சுகர் கண்ட்ரோல் வந்து கரெக்டாக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நான் குழம்பு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கிரேவியாக பண்ணுறவங்க இதை விட கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான், நண்டு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து டயட் இருக்கவங்களுக்கு கூட இது வந்து கலோரிஸ் வந்து ரொம்ப கம்மி, கொழுப்பும் வந்து இதில் வந்து கம்மியாக தான் இருக்கும். அதனால் வந்து டயட் இருக்கவங்க வந்து இது நல்லா எடுத்துக்கலாம். இது மாதிரி நீங்களும் ஒரு தடவை செஞ்சு கொடுத்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.